ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ஒன்பது கோடி சந்திர பகவான் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. மேலும் குரு பார்வையை பெறுகிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பு காரணமாகவும் இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ராசியிலேயே மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதன் காரணமாகவும் மிக மிக மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. குடும்பத்துல சந்தோஷம் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்கள் மூலமாகவும் இருக்குங்க. சண்டை சச்சரவுகள் இல்லாத அமைதியான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. நல்ல ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் தடைப்பட்ட பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் நீங்க செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. எனவே தடைப்பட்ட வேலைகளை நீங்க செய்வதில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. பேச்சு சம்பந்தமான தொழில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்க பேச்சு திறமையின் மூலமாக அற்புதமான வளர்ச்சியில் கண்டிப்பாக காண முடியுங்க. ஸோ அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க பேச்சு திறமையை இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். புதிதாக செல்வத்தை சேர்க்கணும், புதிதாக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்க மனதில் உதயமாகலாம். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் இது வரைக்கும் இருந்திருக்கலாங்க. ஆனா இப்போ உங்களுக்கு அது கொஞ்சமாவது குறையக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்கு நண்பர்களே. அனைத்து விதமான நன்மைகளும் இருக்குங்க. இப்பொழுது திருமண ஏற்பாடுகள் தாராளமாக செய்யலாங்க. உங்க வீட்டுல விரைவிலேயே கெட்டி மேள சத்தம் கேட்கக்கூடிய அல்லது சுபமங்கள வாத்தியம் முழங்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. அற்புதமான ஒரு முயற்சிகளுக்கான யோகம் இப்பொழுது உங்களுக்கு கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சுபகாரிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். நீங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய கண்டிப்பாக உயர்து நண்பர்களே. வியாபாரம் மகிழ்ச்சியாக இருக்கும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தன லாபம் காரணமாக பொருளாதாரம் கணிசமாக கொஞ்சம் அதிகமாக உணர உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வழக்கத்தை விட அதிகமான லாபம் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அலுவலக பணியில் சில மாற்றமான சூழல்கள் இன்னைக்கு உங்களுக்கு அமையலாம். உத்தியோகஸ்தர்கள் கொஞ்சம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்களை யோசித்து அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. நீங்க நினைச்ச காரியங்களை நினைச்சபடி முடிக்கிறதுல கொஞ்சம் இழுபறியான சூழல் ஏற்படலாம். அதனால காரியங்கள் கொஞ்சம் லேட் ஆகுங்க.
இன்றைய தினம் சில சூட்சமங்கள் வியாபாரத்துல புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் வியாபாரிகளுக்கு இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. குழந்தைகளுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதன் மூலமாக அது உங்களை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்குங்க. குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்து காணப்படுகிறது. இன்னைக்கு நண்பர்கள் கூட ஏதாவது ஃபங்க்ஷன் நீங்க போனீங்க அப்படின்னா நிறைய பணம் செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த தினம் உங்களுக்கு அதன் மூலமாக கொஞ்சம் சந்தோஷம் அதிகரிக்குங்க. செலவுகளை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த தினம் நெருக்கமான சில நண்பர்கள் வந்து தனிப்பட்ட அளவில் சில பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தர வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் போன்றவர்கள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இன்னைக்கு வந்து போகலாம். இன்றைய தினம் புதிய புதிய சிந்தனை உள்ளவர்களோட நீங்க வந்து டீல் வச்சுக்கிறது நல்லதுங்க. புதிய நல்ல லேட்டஸ்டான டெக்னாலஜியோட அப்டேட்டடாக இருக்கக்கூடிய நண்பர்களோட நீங்க அதிகமான பழக்கம் வச்சுக்கும் போது உங்களுக்கு கூடுதலாக அறிவு கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற மனதிற்கினிய காதலோடான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு இதமான சூரிய ஒளி உங்க மேல படுற மாதிரி ஒரு உணர்வு இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மூலமாக இருக்கிற நண்பர்களே. அந்த அளவுக்கு ரொமான்டிக் உணர்வு உங்களுக்கு பெருகும். காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக மாறுங்க. அதற்கு உங்க காதலர் கூட நீங்க கூடுமான வரை நேரத்தை செலவிடுங்கள். இன்றைய தினம் நீங்கள் எப்பவுமே என்ன விரும்புவீங்க அப்படின்னா பாராட்டுகள் மற்றவங்க செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. ஸோ உங்க திறமைக்கு உண்டான பாராட்டு மழை இன்னைக்கு கண்டிப்பா உங்கள் மீது பொழியக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ மற்றவர்கள் எல்லாருமே உங்களை பாராட்டக்கூடிய வகையில் உங்க காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீங்க நண்பர்களே. திருமணம் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு நல்ல பலன்களாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் திருமண பந்தத்தினுடைய புனிதம் என்ன அப்படின்றத நீங்க புரிந்து வந்துட்டு செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. திருமணமானவர்கள் இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையை மிகச்சிறப்பாக அனுபவிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைத்து அமைத்துக் கொள்வீங்க. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் எல்லாமே சிறப்பாக தெளிவாக இருக்குங்க. பயணங்கள் மூலமாக நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்கிறதுனால நீங்க டிராவல் பண்றதை தவிர்க்க வேண்டாம். உங்க கருத்துக்கள் என்னவாக இருந்தாலும் சரி, குடும்ப உறுப்பினர்கள் அதுக்கு வந்து மதிப்பு கொடுப்பாங்க. அதனால உங்களுக்கு ஒரு குடும்பத்திலேயே ஒரு கெத்து கிடைக்கும் நண்பர்களே. ஒரு ஃபிக்ஸ்டான வருமானம், நிலையான வருமானம் வேணும் அப்படின்னா அதுக்கான முயற்சிகளை இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாங்க. நிலையான வருமானத்திற்கு உகந்த ஒரு வாய்ப்புகளை இப்பொழுது நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில வளர்ச்சிகள் காணக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைது நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் ஃபோர், நான்காம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒற்றுமை உங்களுக்கு அதிகரித்து காணப்படுது நண்பர்களே. இழுபறியான பெண்டிங் ஒர்க் எல்லாமே இன்னைக்கு நீங்க முடிக்க முடியும். ஸோ அதுக்காக கொஞ்சம் நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா போதுமானதுங்க. நீங்க வேற லெவலில் உங்க காரியங்களை சிறப்பாக முடித்து வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். புதிதாக பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசை இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்னும் மகிழ்ச்சியான ஒரு நாள், செல்வ சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இன்னைக்கு யாரெல்லாம் அனுசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பொருளாதார நிலையில உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அதனால நெருக்கடியான சூழல் எல்லாமே மாறி பொருளாதாரம் சிறப்பான வகையில் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே.
உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஏன்னா அலுவலக பணியில உங்களுடைய உத்தியோகத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. அது சாதகமான மாற்றங்களாக அமையலாம். எனவே உங்களது அலுவலக பணியில் நீங்க கெத்து காட்ட முடியுங்க. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. என்ன மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் சரிங்க, அதுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உங்க வேலைகளை சிறப்பாக செய்து முடிக்க நீங்கள் கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இத்தனை நாள் ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகளால் அவதிப்பட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்க வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. குறிப்பாக மாணவர்களுக்கு அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். உங்களுக்கு ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய வேலைகள் வந்து சின்ன வேலைகள் வந்து இழுபறியாக கொஞ்சம் தாமதமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதனால கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு டென்ஷன் இருந்தாலும் உங்க வேலைகளை சிறப்பாக ஃபோக்கஸ் பண்ணி நீங்க பண்ணுங்க. விரைவிலேயே உங்களுக்கு நல்ல ஒரு நேரமாக நீங்கள் உங்க காரியங்களை வந்து முழுமையாக முடிக்க முடியுங்க. கொஞ்சம் லேட் ஆகலாம், அவ்வளவுதான். அதுக்காக நீங்க டென்ஷன் ஆக தேவையில்லைங்க. இன்னைக்கு வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள். ஏன்னா டெக்னிக்கலா புதிய புதிய யுக்திகளை வியாபாரத்தில் நீங்க கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சின்ன சின்ன வளைவு நெளிவுகளை கூட உங்க வியாபாரத்தில் நீங்க கண்டறிந்து அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்கிறதுனால பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல தருணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம், மகிழ்ச்சியான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.